Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியும் நேச்சுரலான ஹோம் ஹேர் டை, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம ஹேருக்கு ஈஸியாக வீட்லேயே ஹோம்மேடு டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற டிப்ஸும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டு டிப்ஸு போட்டிருக்கேன். ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது போன்ற நிறைய டிப்ஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் பொட்டாட்டோ ஸ்டிக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் சிப்ஸாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டிக் மாதிரி நான் செஞ்சுருக்கேன். அதனால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாக 2 நிமிஷத்தில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். அதுக்கு உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நான் 400 கிராம் அளவு நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி தோல்லாம் ரிமூவ் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த உருளைக்கிழங்கை நம்ம வந்து பெரிய பெரிய பீஸாக நம்ம கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலாக கட் பண்ணி நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போது இது கூட தண்ணியில் உருளைக்கிழங்கு நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு கருக்காது. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணியில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு டம்ளர் அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். நான் எடுத்து கூட நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துடணும். இந்த மாதிரி கையில் மசிச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மசிகிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் இந்த பொட்டாட்டோ ஸ்டிக் வந்து சூப்பராக செம்ம கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை வந்து நம்ம கையில் நீங்கள் மசிச்சு எடுக்கிறதுனால எடுத்துக்கோங்க. இல்லை கையில் பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு பிசு பிசுன்னு இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் எடுத்து நீங்கள் அதில் கூட இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் கையில் மசிக்கிற மாதிரி இருந்தால் அந்த விரல்களெல்லாம் நல்லா மடித்து கொடுத்து நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா நைஸாக நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு எடுத்துடலாம். இது கூட நான் வந்து கொத்தமல்லியில் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. எனக்கு கொத்தமல்லி நான் பிடிக்கும், அதனால் நான் நிறையா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க, தப்பு இல்லை. இது கூட தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டேன், வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ எல்லாம் நல்லா கலந்து கொடுத்து பிசைஞ்சு கொடுத்துருங்க. இது கூட நான் 400 கிராம் அளவு உருளைக்கிழங்கு எடுத்ததுனால பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எடுத்துக்கிற உருளைக்கிழங்கு பொறுத்து நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லாமே நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக குக்கிங் ஆயில் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக குக்கிங் ஆயில் எடுத்துகிட்டு உள்ளங்கையில் ரெண்டு கையிலையும் நீங்கள் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. எதுக்கு இப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ரோலாக உருட்ட போகிறோம், அதுக்காக தான் நான் இந்த மாதிரி கையில் அப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் பால் சைஸில் கூட உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரோல் பண்ணுறதுனால கையில எல்லாம் ஒட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆயில் போட்டிருக்கேன். நான் வந்து எல்லாமே இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து 2 உருளைக்கிழங்குக்கு 8 வந்திருக்கு, 8 ரோல் வந்தது. நான் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போது நல்லா ஆயில் வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, மீடியமான ஹீட் இருந்தால் போதும். இப்போ ஆயில் பாருங்கள் சூடு ஏறிடுச்சு. ஆயில் சூடு ஏறிடுச்சான்னு பார்க்குறதுக்கு மேலே இந்த மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம இந்த ரோலை போட்டு எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இப்போ உருட்டி வச்ச இந்த ஸ்டிக்கெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நான் பொரித்து எடுத்துக்கிறேன். அது வேகும் போதே நல்ல ஒரு மணம் வரும், வாசனையாக இருக்கும். நான் பாருங்கள் பொரித்து எடுத்துக்கிட்டேன். நல்ல கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டீ கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவசரத்துக்கு வீட்டில் எதுவுமே இல்லைனாலும் கவலைப்பட தேவையில்ல. ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கை நம்ம ரெடி பண்ணி சாப்பிடலாம், வேறு ஒன்றுமே தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுத்து விடலாம். இந்த ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா உடைக்கும் போதே நல்லா கிறிஸ்பியாக உள்ள போலாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததும் உள்ளே வந்து இந்த மாதிரி போலாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு நான் தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போது தண்ணி கூட நம்ம காஃபி தூள், இன்ஸ்டன்ட் காஃபி தூள் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதே அளவு நீங்கள் தேயிலை தூள், டீ தூளும் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வந்து நம்ம 1.5 டம்ளர் ஊற்றிருக்கோம். அது பாதியாக வற்றி வரணும், அது வரைக்கும் கொதிக்க வைங்க. இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு வறுத்து ஃப்ரை பண்ணி அரைச்ச கருஞ்சீரக பொடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது மூணும் நல்லா கொதித்து பாதியாக சுண்டி வந்ததும் இந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா பாதியாக வற்றி வந்துடுச்சு. இந்த தண்ணியை நான் ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம டை தயார் பண்ண போகிறோம். நல்லா ஆறட்டும். இப்போது நம்ம ஒரு இரும்பு கடாய் நம்ம எடுத்துக்கலாம். இரும்பு கடாயில் நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் நெல்லி பவுடர் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த நெல்லி பவுடர் வந்து நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. முடி வேர்களை மேம்படுத்தும், வெள்ளை முடி வராத தடுக்கும், முடி நீளமாக வளர உதவும், முடி நல்ல கருமை மாறாமல் பாதுகாப்பாக வச்சுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸை கூட, நெல்லி ஜூஸை நீங்கள் டெய்லியும் குடிக்கிறதுனால நம்ம முடி எப்போதுமே கருப்பாக இருக்கும், கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கடுக்காய் பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். கடுக்காய் பொடி வந்து கண் பிரச்சனை, இருமல், காமாலை, கை கால் வலி, நமைச்சல், இரைப்பு, மூலம், வயிற்று பொறுமல், விக்கல் இதெல்லாம் வராமல் தடுக்கும். பேன் அதிகமாக இருந்துச்சுன்னா கடுக்காய் மாஸ்க்கு போட்டிங்கன்னா பேன்லாம் இறந்துடும். முடி உடைவதை தடுக்கும். பொடுகு, பூஞ்சை தொற்று வராமல் கடுக்காய் பொடி தடுக்கும். முடி வளர்ச்சியை தூண்டும். இளநரை வராமல் பாதுகாக்கும். இந்த மாதிரி கடுக்காய் பொடியில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம கடுக்காய் பொடியும் நம்ம நெல்லி பொடியும் நம்ம ஒன்றா ஒரே சம அளவு எடுத்துக்கோங்க. சம அளவு எடுத்துகிட்டு இரும்பு கடாயில் லைட்டாக கலர் அடி பிடிக்காத மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கடுக்காய் பொடியும் நெல்லி பொடியும் சம அளவு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஃப்ரை பண்ணி எடுத்ததில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஜூஸு, அந்த ஜூஸ் வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா கலந்து கொடுக்கலாம். நல்லா கலந்து கொடுக்கும்போது அது நல்லா ஒரு கெட்டியாக வரும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு நல்லா நல்லா வந்து ஒரு கெட்டிப்பதம் வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அப்படியே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. பாருங்கள், நம்ம கலந்துட்டு இருக்கும்போதே இன்னும் சூடு கூட ஆறலை, எவ்வளோ கருகருன்னு மாறிடுச்சு பாருங்கள், கறிக்கொட்டை கலரில். கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே 12 வயசு 15 வயசு குழந்தைங்களுக்கு கூட முடியெலாம் நரைக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அவுரி பொடி, சில பேர்த்துக்கு அவுரி பொடியெலாம் போட்டால் தலை அரிப்பு வந்துடும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி கடுக்காய் பொடி, நெல்லிக்காய் பொடி போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் மார்னிங் எழுந்து பார்க்குறேன் பாருங்கள். லிட்டு போட்டு நைட்டு மூடி வச்சுடுங்க. மார்னிங் எழுந்து பார்க்கும்போது கருகருன்னு இப்படி தான் இருக்கும். இப்போ ஹேரில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஹேரில் அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் விட்டுருங்க. 1/2 அன் ஹவர் கழித்து மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கிங்க. இதை தொடர்ந்து நீங்கள் போட்டுட்டு வரும்போது எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக மாறுதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு. நான் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் கையில் கூட அப்ளை பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ பிளாக்காக சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கெமிக்கல் கலந்த ஹேர் டை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது நம்மளோட தலையில் வந்து அலர்ஜிலாம் ஏற்படும், கொப்பளங்கள்லாம் வரும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எஃபெக்டிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டேக் கேர். இந்த ஹேர் டை பயன்படுத்தும் போது இந்த மாதிரி அலர்ஜி பிரச்சனை எதுவுமே வராது. பாருங்கள், இந்த மாதிரி தலையில் புண்கள், கொப்பளம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.